Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் காலியாக வேஸ்ட்டாக நம்ம பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு வச்சுருக்க இந்த பேஸ்ட் கவர் வச்சு ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலையை மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட், நம்மளோட கேஸ் அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு முறை வந்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த க்ளீன் பண்ணுற டவல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுக்காக ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகாது. ஸோ இதை வந்து சிம்பிளாக அதே சமயத்தில் சூப்பராக குயிக்காக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து காலியான டூத் பேஸ்ட் கவரை தூக்கி போட வச்சுருப்போம். ஸோ இதை வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், இது காலியான பேஸ்ட்டு கவர். இதுக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் இருக்கும் பாருங்கள். ஸோ நம்ம நம்ம யூ வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பேஸ்ட்டு கவருக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சூடான தண்ணியில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட் மட்டும் சேர்த்து அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாஃப்டான ஸ்க்ரப்பரில் இந்த மாதிரி நம்மளோட கேஸ் அடுப்பு மேலே லைட்டாக தேய்க்கணும். இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி, அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி தேய்க்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு அந்த கரை நீங்கும். பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் வந்து சூப்பராக வந்து பளபளன்னு ஆயிரும். அதே வந்து ரெண்டே ரெண்டு முறையில் தான் நம்ம இந்த க்ளீனிங்கை செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம இந்த மாதிரி லைட்டாக வந்து எல்லா இடத்துலையும் ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு ஈரமான கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு காட்டன் கிளாத்தோ ஏதோ நல்ல துணியை நனைச்சிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சதுக்கப்புறம் அந்த தண் அந்த ஈரப்பதம் இருக்கும்ல அந்த துணியில், அதை வச்சு நீங்கள் லைட்டாக தொடச்சாலே போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். இதுக்குன்னு வந்து ஒரு நாலஞ்சு முறையில் நீங்கள் கேஸ் அடுப்பை தொடக்க வேண்டிய வேலையும் இருக்காது. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளோட கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதே டைமில் நல்லா பளபளன்னு இருக்கும். அந்த பேஸ்ட்டு போட்டு க்ளீன் பண்ணுறதுனால இந்த பேஸ்ட்டோட ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளோட கிச்சன் வந்து அடுப்பு எப்பொழுதுமே நீட்டாக நம்ம வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்மளோட பாத்திரம் கலக்கக்கூடிய அந்த சிங்க், அதுலேயுமே வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வச்சு அழகாக தேய்ச்சி கழுகுனிங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கண்ணாடி பாத்திரமாகட்டும் இந்த மாதிரி மங்கலாக இருந்துச்சு அப்படின்னா அழகாக இந்த மாதிரி கழுகி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிருக்கும். இங்கே பாருங்கள், கழுகுனதுக்கப்புறம் பார்க்குறேன், நான் வேறு எதுவுமே வந்து சேர்க்கல. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு தண்ணியை தான் வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தேன். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம்.
இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம பேஸ்ட்டோட மேல் பகுதி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துலையுமே வந்து கண்டிப்பாக அந்த பகுதியிலுமே பேஸ்ட் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து வீணாக தூக்கி போடாமல் அழகாக வந்து நம்ம எப்போல்லாம் நான்வெஜ் கழுவுறோமோ இல்லை வந்து கையெல்லாம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த சமயங்களில் லைட்டாக கொஞ்சமாக பேஸ்ட்டு வச்சு நீங்கள் இந்த மாதிரி கழுகி எடுக்கிறதுனால அந்த ஸ்மெல்லுமே இருக்காது, கைக்குமே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பேட் செல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆயிரும். அதே போல் ஹெவியாக எதனா வேலை செய்கிறாங்க அப்படின்னா வெளியே ஒரு சிலர் வந்து வேலை செய்யும் போது கைகளில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரை கரையாக படிஞ்சிருக்கும், ஆயிலெலாம் கூடி படிஞ்சிருக்கும். அதை வந்து சுலபமான மெத்தடில், அது மட்டும் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அழகாக வந்து இந்த பேஸ்ட்டை வச்சு நகங்களுக்காகட்டும், அதாவது கை நகங்களுக்காகட்டும் கால் நகங்களுக்காகட்டும் பெடிக்யூர் வந்து வீட்டிலேயே இந்த பேஸ்ட்டை வச்சு அழகாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சுத்தமாக சூப்பராக க்ளீனாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சிரட்டை இருந்தால் எடுத்துங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒரு நெட் பேக் கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக பேஸ்ட்டு தடவி நம்ம வாஷ்ரூமில் இருக்கக்கூடிய டேபு, அந்த சிங்க்கு எல்லா இடத்துலையுமே வந்து இது வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. லைட்டாக அந்த பேஸ்ட்டில் மட்டும் எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து கழுகி பாருங்களேன், சூப்பராக வந்து நல்லா வந்து அந்த உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்க இடம்லாம் போயிடும். அதேமாதிரி இந்த இடுக்குகள்லாம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக தேய்ச்சி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், கழுகுனதுக்கப்புறம் வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும். வேறு எந்த லிக்விடும் இல்லாமல் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க அந்த டூத் பேஸ்ட் கவரை வச்சு அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன். இது மட்டும் இல்லை, நம்ம பாத்திங் பண்ணக்கூடிய டேப் ஆகட்டும் அதுவுமே வந்து நல்லா இந்த மாதிரி கழுகி எடுத்துக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம டூத் பேஸ்ட்டோட மேலே தலைப்பகுதி இருக்கும்ல, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வந்து ஊற வச்சுருங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த டூத் பேஸ்ட்டோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆயில் டிஸ்பென்சர் வந்து வாய்ப்பகுதி வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அழகாக நீங்கள் இதை வந்து ஒரு ஃபனல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆயில் டிஸ்பென்சர் மேலே வச்சுட்டு நீங்கள் ஆயில் ஊற்றினீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து உள்ளே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் ஒரு சில கத்தியெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப ஷார்ப்பாக இருக்க கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னா அழகாக இந்த மாதிரி நம்ம டூத் பேஸ்ட்டோட கீழ்ப்பகுதி இருக்கணும்ல, நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா சேஃப்டியாக இருக்கும். இதே போல் நம்ம வெளியெல்லாம் எங்கன்னா போகிறோன்னா பசங்களுக்கெல்லாம் வந்து ஸ்பூன்ஸ்லாம் தேவைப்படும். ஸோ அழகாக இந்த மாதிரி ஸ்பூன் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அர்ஜென்ட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெளியெல்லாம் பிளாஸ்டிக் ஸ்பூன்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரி ஸ்பூன்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பவுச் இருந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு சில காசுலாம் பார்த்திங்கன்னா சில்லற காசு ஆகட்டும், ஒரு சில நோட்டெலாம் வந்து வைக்கிறதுக்கு கூட நம்ம அழகாக பவுச் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பார்த்திங்கன்னா சாவி போட்டு வைக்கிறதுக்குமே வந்து அழகாக இதை வந்து பவுச் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹேண்ட்பேக்லாம் வைக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல இருக்கும், அழகாக வந்து தேட வேண்டிய அவசியமும் இருக்காது.
அதே போல் பாருங்கள், இதே மாதிரி ஒரு டூத் பேஸ்ட் கவர் எடுத்து கீழே வந்து நான் வீடியோவில் கட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, பொதுவாக வந்து நம்ம ஹெட்செட்டெல்லாம் வந்து பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா ஒரு மாதிரி ஒன்று ஒன்றோடு சிக்காயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க அழகாக வந்து பவுச் மாதிரி இந்த மாதிரி உள்ளே போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு இடத்துல இருக்கும். வேணும் போது அழகாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு டூத் பேஸ்ட் கவரை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து இல்லை வெளியே எங்கன்னா வந்து பேப்பர்லாம் வந்து இந்த மாதிரி சுருட்டி எடுத்துகிட்டு போகிறோம்னா அப்படியே வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக அழகாக லாக் பண்ணுற மாதிரி ரப்பருக்கு பதிலாக நீங்கள் இதில் கூட யூஸ் பண்ணலாம். பேப்பருமே கசையாது, அழகாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மளோட பீரோவில் பார்த்தீங்கன்னா துணி அடுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி அடுக்கி வச்சு பாருங்கள். அழகாக துணியெல்லாம் அடுக்கலாம். ஸோ அதுக்காக ஹேங்கரில் இப்போ நான் வீடியோவில் கட்டுற மாதிரிங்க அந்த மாதிரி அந்த தலைப்பகுதிகளை போட்டு அழகாக இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டிங்கன்னா நல்ல வெயிட்டு தாங்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம லாக் பண்ணி போடுறதுனால எவ்வளோ துணி வேணாலும் பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக எல்லா துணியுமே வந்து நம்ம இதில் மாட்டி அடிச்சாச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். துணி வைக்க முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி ஹேங்கரில் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் வந்து செவுத்துல இந்த மாதிரி பென்சிலோ க்ரையானோ வச்சு வந்து கிறுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்புமே, ஸோ அந்த வாட்டரை தான் லைட்டாக மேலே ஸ்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ண வந்து இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் பேட் இருந்தால் போதும். அதை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கனாவே சூப்பராக பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆயிரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி தான் நான் தேய்ச்சி காட்டுறேன். ஒரு சைடு மட்டும் நான் தேய்ச்சி காட்டுறேன். அது வந்து கரை இருந்ததுக்கும் கரை இல்லாததுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக கரை போயிடுச்சு பாருங்கள். இப்போது அடுத்து பாருங்கள், நம்மளோட முகம் பார்க்குற கண்ணாடியுமே வந்து ஒரு சில டைம் வந்து பளபளப்பு இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கரை கரையாக இருக்குன்னா நீங்கள் அழகாக இந்த வாட்டர் கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கன்னா அழகாக பார்த்திங்கன்னா பளபளன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், இதை வந்து எப்படி துடைக்கணும்னா ஒரு டிஷ்யூவோ காட்டன் துணி தான் எடுத்துக்கோங்க. லைட்டாக முக்கிட்டு ரொம்ப தண்ணியோடு எடுத்து வந்து துடைச்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக துடைச்சிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மிக்சியுமே வந்து ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வச்சு அழகாக வந்து தேய்ச்சி விட்டு தொடச்சிங்கன்னா நல்லா வந்து க்ளீனாக ஆயிரும். பொதுவாக வந்து நம்ம அடுப்பு பக்கத்துலேயே வந்து மிக்சியெல்லாம் வச்சுருக்கனால ரொம்ப வந்து டஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். பாருங்கள், அழகாக வந்து அந்த தண்ணியை போட்டு தொடச்சி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.